நான் உங்கள் பாக்யராஜ். ரொம்ப பேர் நம்ம நிரந்தரமாக இருக்க போகிறோம்னு சொல்லி அவதி அவதியாக அடுத்தவங்களை ஏமாற்றி சொத்து சேர்க்குறான். நீ செத்தா உன் பிள்ளை உன்னோட சாகுமா? நீ செத்தா உன் பொண்டாட்டி உன் கூட சாகுமா? நீ செத்தா நீ தேடிய சொத்து உன் கூட வருமா? நீ செத்தா நீ வாங்கிய கார் உன் கூட வருமா? நீ செத்தா நீ கோடிக்கணக்கான ரூபாய் கட்டி வச்சுக்க வீடு அது கூட வருமா? நீ செத்தா உன்னுடைய பதவி உன் கூட வருமா? எதுவுமே உன் கூட வராது. இந்த பூமிக்கு நீ எதுக்கு வந்தோம்? விருந்தாளியாக வந்தோம். ஒரு வீட்டுக்கு விருந்துக்கு போகிறோம், 2 நாள் தங்குறோம், சாப்பிட்றோம், அவங்க பாயை படுக்கிறோம், தலைவாணியை யூஸ் பண்ணி பயன்படுத்திக்கிறோம். நம்ம அந்த வீட்டை விட்டு கிளம்பும்போது எல்லாம் கொடுத்துட்டு தான் வரோம், நம்ம எடுத்துகிட்டு போகிறது கிடையாது. அது மூலம் தான் வாழ்க்கை, நிரந்தரமில்லாத வாழ்க்கை. நிரந்தரமில்லாத வாழ்க்கைக்கு ஏன் நீ வாழப்போகிறது 60 ஆண்டு காலம் என்று வைத்துக் கொண்டால் நீ இந்த பூமியில் உள்ள சுக துக்கங்களை அனுபவிக்க வேண்டியது 10 ஆண்டு காலம்தான். பாக்கியெல்லாம் தூக்கத்திலையும் ஏக்கத்திலையும் உழைப்புலையும் சின்ன வயசுலையுமே போயிடுது. இப்படி நிரந்தரமில்லாத வாழ்க்கைக்கு ஏன் போராடுற? நிரந்தரமில்லாத பதவிக்கு ஏன் போராடுற? எதுவுமே நிரந்தரம் இல்லை. மனிதா, மணந்திருந்து நீ நிரந்தரமாக வாழப்போகிறேன் அப்படின்னு நினச்சி சொத்து சேர்க்க அடுத்தவனை ஏமாற்றுவதோ, அடுத்தவன் சொத்தை அபகரிப்பதோ, அடுத்தவன் பதவியை பிடுங்குவதோ, அடுத்தவனை துன்புறுத்துவதோ ஏன்? 100 கோடி ரூபாய் சொத்து இருந்தாலும் அவன் கூட வரப்போதா? நீ செத்தா அந்த 100 கோடி சொத்தை உன்னுடன் போட்டு புதைக்க போறானா? உங்களுடன் போட்டு எரிக்க போகிறானா? என்ன நடக்க போகுது? நோய் நொடியுடன் நீ வாழுகிறாய், பணத்தை சேர்க்கிறாய், உடம்பை வலுவாக்க மறந்து விடுகிறாய், உடம்பு முழுவதும் நோயாக மாறி விடுகிறது. நோய் உன்னை நோயின் கட்டுப்பாட்டில் நீ வாழுகிறாய், நோயின் பிடியில் வாழப்போகிறாய். இப்படி அழுகி போகிற உடம்பிற்கு ஏன் இவ்வளவு சுகவாசியாக வாழ நினைக்கின்றாய்? இந்த பூமிக்கு உன்னை விருந்தாளியாக கடவுள் அனுப்பியிருக்கிறார். உன்னை நமக்கு அப்பாற்பட்ட சக்தி ஒன்று இருக்கிறது. அந்த சக்தி உன்னை விருந்தாளியாக இந்த பூமிக்கு அனுப்பியிருக்கிறது. நீ வந்தியா, தங்குனியா, தின்னியா, பண்டாட்டி பிள்ளை திருமணம் செய்தியா, பிள்ளை பெத்தியா, கொஞ்ச காலம் வாழ்ந்தியா, செத்தியா, போனியா என்று அதற்கிடையே எந்தவித போட்டி பொறாமை என்று கொள்ளாமல் நிம்மதியாக சந்தோஷமாக இருக்கின்ற பூமி இருக்கின்ற காலத்தில் சந்தோஷமாக வாழ கற்றுக்கொள். நன்றி.